ஹைட்ரோ கார்பன் திட்டம் தொடங்கி ஆம்புலன்ஸ் மற்றும் புரட்சி தமிழர் என தொடர்ச்சியாக திமுக பல்வேறு விமர்சனங்களை அதிமுக மீது வைத்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மாநிலங்களவை உறுப்பினரும் அதிமுகவினுடைய வழக்கறிஞர் பிரிவு செயலாளருமான திரு இன்பதுரை அவர்கள் நம்மிடத்தில் இருக்கிறார். அவரிடத்தில் கேட்கலாம். சார், இந்த ஹைட்ரோ கார்பன் விவகாரத்துல நாங்க இந்த திட்டத்தை தமிழகத்துல அனுமதிக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி தங்கம் தென்னரசு சொல்லியிருக்காரு, தமிழக அரசும் சொல்லியிருக்காங்க. இருந்த போதும் நீங்க வாய்மூடி இருந்தது ஏன்னு முதலமைச்சரை நோக்கி ஒரு கேள்வி எழுப்புறீங்க, காரசாரமான குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்க, ஏன்?
தங்கம் தென்னரசு ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். யாரை ஏமாத்துறதுக்கு அந்த அறிக்கை? கடந்த பிப்ரவரி பதினொன்றாம் தேதியே ஏல அறிவிப்பை ஓஎன்ஜிசி வெளியிட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த அரசு வாய்மூடி இருந்தது, இன்னைக்கு வர வாய்மூடி இருந்தது எதற்குன்னு கேட்காம, எதிர்க்கட்சிகள் கேட்காம வேறு யார் கேட்பா? ஓஎன்ஜிசிக்கு ஏலம் விடுவதற்கான அதிகாரத்தை யார் கொடுத்தான்னா, மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம், State Environment Impact Assessment Authority. அந்த அத்தாரிட்டி மத்திய அரசோடது. ஆனால் அதில் நியமிக்கப்பட்டிருக்கிற நாமினி யார் அப்படின்னா தமிழக அரசு அதிகாரிகள். அப்படின்னா இது தமிழக அரசுக்கு தெரியாதா? தமிழக அரசுக்கு தெரியாதுன்னு ஒரு பொய் வேடம் போட்டு அவர்கள் பேசுவதனால்தான் வாய்மூடி மௌனமாக இருந்தது ஏன் என்று கேட்டேன். இதே மாதிரி தான் அரிட்டாப்பட்டியில் அந்த நிலத்தை நில எடுப்பு செய்து கொடுத்தார்கள் மத்திய அரசுக்கு. அதுக்கு பிறகு தான் ஏலம் விட்டாங்க. அங்கு டங்ஸ்டன் கனிமத்தை எடுப்பதற்கு மத்திய அந்த மத்திய கனிம வள நிறுவனம் முயற்சி எடுத்தது. அப்போது இதே மாதிரி ஒரு மிகப்பெரிய பொய்யை சொன்னார்கள். அதாவது பூசணிக்காயை சோற்றில் மறைப்பவர்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம், இங்கே பெரிய சுரங்கத்தையே சோற்றில் மறைக்க பார்க்கிறது திமுக. இன்னும் ஒரு குற்றச்சாட்டு, இப்பொழுது அவ்வாறு தமிழக அரசு அனுமதிக்காது என்று சொல்லியிருக்கிறாங்க. இதை சொல்கிறாங்க, இந்த அசஸ்மெண்ட் அத்தாரிட்டி மத்திய அரசுக்கு சொந்தமானதுன்னு மூளையை மூளை இல்லாத ஒரு முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த சில அரிஸ்டாட்டில்கள் ஒரு வாதத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை, அதில் நாமினியாக இருக்கிறவங்க தமிழ்நாடு அரசுனுடைய அதிகாரிகள் நாமினியாக இருக்காங்க. அவங்க மற்ற மாநில அரசுக்கு இந்த தகவலை சொல்லியிருக்க மாட்டாங்களா? அப்போ இதையெல்லாம் மறைச்சி இன்றைக்கு ப பத்திரிகைகள் ஊடகங்களில் அந்த செய்தி வெளியே வந்து எதிர்க்கட்சிகள் குரல் கொடுத்த ஆரம்பித்ததும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்வது யாரை ஏமாற்ற?
பாதுகாப்பு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா நாங்க அறிவிச்சிருக்கோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஒரு சில பகுதிகளை மட்டும்தான் அறிவிச்சாங்க, நாங்க மயிலாடுதுறை வரைக்கும் அறிவிச்சிருக்கோம். இப்படி ஒரு அக்கறையுள்ள அரசாக நாங்கள் செயல்படும் பொழுது இவ்வாறான அவதூறு குற்றச்சாட்டுகளை நாங்கள் ஏற்க மாட்டோம்னு சொல்றார்.
அதாவது இது மீண்டும் ஒரு மிகப்பெரிய பொய். அதாவது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை உருவாக்கியது அதிமுக அரசு. அதற்கு பின் அந்த வேளாண் மண்டல சட்டம் வந்த பின்பு மயிலாடுதுறை என்று ஒரு புதிய மாவட்டம் வந்து அந்த மாவட்டத்தில் மயிலாடுதுறை, அந்த சட்டத்தில் மயிலாடுதுறைன்னு ஒரு வார்த்தை இல்லை. எனவே இருபத்தி மூணில் மயிலாடுதுறை என்று அறிவித்தார்கள். ஆக மூலச்சட்டத்தை பிறப்பித்தது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இப்போ அரிட்டாப்பட்டியில் நாங்கள் அறி ஏற்கனவே அதற்கு உடந்தையாக இருந்துவிட்டு அதற்கு பிறகு காப்பாற்றியது போல ஒரு நாடகத்தை போடுவது போல தற்போது மீனவர்களை பாதிக்கும் இந்த ஹைட்ரோ கார்பன் எடுக்கும் திட்டத்தை ராமநாதபுரத்திலிருந்து கன்னியாகுமரி வரை உள்ள கிட்டத்தட்ட பத்தாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பில் உள்ள ஆழ்கடலில் இத்தகைய ஹார்போ கனிமத்தை எடுக்கிற ஒரு முயற்சியில் வந்து இறங்க போகுது. இப்போ அவங்க நிறைய சித்தாந்தம்லாம் பேசுகிறாங்க. காரணம் அவங்க இப்போ படிக்கிறது வேதாந்தம். நான் வேதாந்தம்னு சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ ஒரு புறம் ஹைட்ரோ கார்பன் இருந்தாலும் இன்னொரு புறம் ஆம்புலன்ஸ் விவகாரம் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு ஆம்புலன்ஸ் போவதாலேயே ஒரு கூட்டத்தை மறைச்சிட முடியும்னு எடப்பாடி நினைக்கிறாரா அப்படின்னு சொல்லி எழிலன் உட்பட திமுக அனைவரும் கேள்வி எழுப்புறாங்க.
எழிலனுடைய கேள்வியிலே பதில் இருக்க, ஆம்புலன்ஸை அனுப்புவதனால் ஒரு கூட்டத்தை சிதைக்க முடியுமா அப்படிங்கிற சிந்தனை யார்கிட்ட இருக்குது? திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. அதற்காக நான் அதை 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 ஆதரித்து நான் பேசலை. அதிமுகவினர் நடை நடத்துகிற கூட்டத்தில் வழியாக தொடர்ந்து ஆம்புலன்ஸ் வருகிறது. அந்த ஆம்புலன்ஸில் என்ன இருக்குன்னு பார்க்கணும் இல்லையா? அது கடமை இல்லையா? அவர் செட் கேட்டகரி பாதுகாப்பில் இருக்கார். அப்படி இருக்கும்போது அந்த ஆம்புலன்ஸ் வரும்போது அது ஆம்புலன்ஸ் தான் வருதா, அதில் வேறு எதுவும் தீவிரவாதிகள் வர்றாங்களா, அல்லது அந்த ஆம்புலன்ஸில் கிட்னி எடுப்பதற்காக இவர்கள் யாரையும் கடத்தி செல்கிறார் என்ற பார்க்குற கடமை எதிர்க்கட்சிக்கு இருக்கிறது அல்லவா? எனவே அவர்கள் அதை தடுத்து நிறுத்திருப்பார்கள், வேறொன்றுமில்லை.
அதற்காக ஆம்புலன்ஸை தாக்குவதோ ஆம்புலன்ஸ் ஓட்டுநரை தாக்குவதோ சரிதானா?
அதை தாக்குவதை நான் ஒருபோதும் நாங்கள் யாரும் நியாயப்படுத்தவில்லை. இவ்வாறு வருவதை தடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? அந்த வழியாக ஆம்புலன்ஸ் வருவதா வேற்று மாற்று பாதையில் அனுப்பிவிட வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது? தமிழக அரசினுடைய போலீஸ் அதிகாரிகளுக்கு இருக்கிறவா? அந்த கடமையில் அவர்கள் தவறுகிற போது அதை அதிமுக தொண்டர்கள் தட்டி கேட்பார்கள். எனவே அதற்காக தாக்கியது என்று நாங்கள் நியாயப்படுத்தவில்லை. இந்த குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ப எழிலன் பேச்சிலிருந்தே ஆம்புலன்ஸ் மூலமாக அதிமுக கூட்டத்தில் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற சிந்தனை திராவிட முன்னேற்ற கழகத்தின் துருப்பிடித்த மூளையில் இருந்திருக்கிறது.
புரட்சி தமிழர் அப்படின்னு சொல்றத கிண்டலடித்திருக்கிறார் ஆர் எஸ் பாரதி. உங்களுடைய கருத்து?
ஆர் எஸ் பாரதி ஒரு மூத்த உறுப்பினர். அவர் திடீரென்று இது போன்று சர்ச்சையாக ஏதாவது பேசி இந்த கிட்னி பிரச்சனை போன்ற கிட்னி திருட்டு போன்ற கிட்னி திருட்டில் ஏன் என்ன எஃப்ஐஆர் போடலன்னு மதுரை உயர்நீதிமன்ற கிளை கடுமையாக தமிழக அரசை சாடியிருக்கிறது. இதுவரை ஆறு குழுக்களை, அதாவது தமிழ்நாடு காவல்துறையினுடைய தலைமை மீது, உள்துறை மீது, உள்துறையை கையில் வைத்திருக்கிற முதலமைச்சர் மீது நம்பிக்கை இல்லாததனால்தான் இதுவரை ஆறு சிறப்பு புலனாய்வு குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அப்போது உள்துறையை பேசாமல் வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒப்படைத்து விடலாம் என்று எண்ணுகிற அளவுக்கு நடந்திருக்கு. இதையெல்லாம் மறைக்கிற விதமாக புதிய சர்ச்சையை எழுப்பியிருக்கிறார். இப்போ நான் கேட்குறேன், புரட்சி தமிழர் என்ற பட்டம் எடப்பாடியாருக்கு பொருந்தும். அது ஸ்டாலினுக்கு கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாதுல்ல. எனவே தான் அது புரட்சி தமிழர் எடப்பாடியாருக்கு கொடுத்துருக்காங்க.
அப்பான்ற பட்டம் கொடுத்திருக்காங்க ஸ்டாலின் அவர்களுக்கு.
யாருக்கு அப்படின்னு யார் கொடுத்தா? அவரே அவருக்கு கொடுத்து கொண்ட பட்டம் தான் அப்பா.
வாக்குரிமை பறிக்கப்படுகிறதா ராகுல் காந்தியுடைய அந்த யாத்திரை, பீகார் யாத்திரையை எப்படி பார்க்குறீங்க? அதிமுக உடந்தையா இருக்கு வாக்கு திருட்டுக்கு அப்படின்ற குற்றச்சாட்டு திமுக தரப்புல இருந்து முதலமைச்சர் கடுமையா வைக்கிறார்.
வாக்கு திருட்டு என்பது தவறு தான். அதை தான் நாடாளுமன்றத்தினுடைய மேலவையிலும் சரி, பாராளுமன்ற நாடாளுமன்றத்திலும் சரி அதை முடக்குகிற விதத்திலே ஓட் சோரி என்ற கோஷத்தோடு அவர்கள் இருக்கிறார்கள். வாக்கு வாக்கு நீக்கம், வாக்கு சேகரிப்பு என்பது முறையாக இருக்கணுங்கிறது தான் அதிமுகவுடைய நிலைப்பாடு. ஆனால் தற்போது தமிழ்நாட்டிலையும் அந்த நிலைமை இருக்குது. எல்லாரும் கச்சேரிக்கு போகிறாங்க, எங்காத்துக்காரரும் கச்சேரிக்கு போகிறாருங்க வகையில் திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த வாக்கு திருட்டு போராட்டத்தில் காங்கிரஸோடு அங்கே இருக்கிற திரிணாமுல் காங்கிரஸோடு தன்னை இணைத்துக்கொள்ள, பீகாரில் இணைத்துக் கொள்வது வேடிக்கையாக இருக்கிறது. ஏன்னா தமிழ்நாட்டில் இந்த வாக்கு திருட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதே பக்கத்தில் இருக்கிற டி நகரில் மணி என்பவருக்கு வாக்களிக்க நாடாளுமன்றத்தில் வாக்கு இல்லை. அவர் சட்டம் கடந்த சட்டமன்ற தேர்தலில் வாக்களித்தார், நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்கலை. எனவே எனக்கு வாக்குகளை திருப்பி தர வேண்டும் என்று நாங்கள் தான் வழக்கு போட்டோம். அந்த வழக்கில் வந்து தேர்தல் ஆணையம் என்ன பதில் சொல்லுச்சு அப்படின்னா, அவர் வந்து மணி என்பவர் இறந்து போய்விட்டார், இறந்து போன மணிதான் இவர் என்று நினைத்து நாங்கள் ஒரு தவறாக ஒரு வாக்கை நீக்கிவிட்டோம்னு ஒரு அஃபிடவிட்டை ஃபைல் பண்ணாங்க. உண்மையில் என்னென்னா இறந்து போன மணியுடைய வாக்கும் வாக்காளர் பட்டியலிருந்து என்பதை சொன்னோம். அவ்வாறு சொல்கிற போது இவ்வாறு தவறு இழைக்கிற அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்று கேட்டு ஆர்பி ஆக்ட் செக்ஷன் தேர்ட்டி டூவில் அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னோம். இப்போ தேர்தல் ஆணையம்ங்கிறது ஒரு அமைப்பு, அதில் இருக்க அதிகாரிகள்லாம் யார்? அவர்கள்லாம் வந்து குஜராத்திலேருந்து வந்தவங்களா, இல்லை மத்திய பிரதேசத்துலேருந்து இமாச்சல பிரதேசத்துலேருந்து வந்தவங்களா? தமிழ்நாடு அரசிட்ட சம்பளம் வாங்குகிற அதிகாரிகள் சார். எனவே அவர்கள் தான் தவறு இழைக்கிறார்கள். இதுபோல் ஆர்கே நகரில், இதுபோல் ஆயிரம் விளக்கு தொகுதியில், சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் இல்லாத வாக்குகளை நிறைய பேர் நிறைய சேர்த்துருக்காங்க. ஆக வாக்கு திருட்டில் இரு ஈடுபடுகிறது திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில். ஆனால் எல்லாரும் கச்சேரிக்கு போகிற மாதிரி எங்காத்துக்காரரும் கச்சேரிக்கு போகிறாருங்கிற மாதிரி அவர் பீகாருக்கு போயிருக்காரு. அவங்க ஓட் சோரி என்ற கோஷத்தோடு பேர் அங்கு அந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் மக்கள் கிட்னி சோரி என்று போராட்டத்திற்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே வாக்கு திருட்டு என்பது நடைபெற்றிருப்பதாக இன்பதுரை பரபரப்பு ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நாகார்ஜுனுடன் செய்தியாளர் ராஜேஷ்.